Welcome friends. பஸ்ஸுக்காக wait பண்ணிட்டு இருந்த ஒரு 26 வயதான இளம் பெண்ணை பஸ் உங்களுக்கு இங்கே நிற்காது, அந்த பிளாட்ஃபார்மில் தான் நிற்கும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போன ஒரு நபர் அந்த பொண்ணை கொடூரமான முறையில் சீரழிச்சிருக்காரு. இந்த கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பஸ்ஸுக்கு வழிகாட்டுறதா கூட்டிகிட்டு போன அந்த நபரை நம்பி போன அந்த இளம் பெண்ணுக்கு நடந்த ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான் இப்போ நாடு முழுவதும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கேஸில் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெல்லியில் 2012 நிர்பயா அப்படிங்கிற ஒரு பொண்ணை கொடூரமான முறையில் பஸ்ஸுக்குள்ளேயே வச்சு ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க. அந்த கேஸ் இந்தியா ஃபுல்லாக பயங்கரமாக அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கேஸை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இப்போ ஒரு கேஸ் நடந்திருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் இருக்க ஸ்வார்கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு விடிகாலம் 5:45 மணிக்கு ஒரு இளம் பெண் வந்திருக்காங்க. அவங்க சொந்த ஊருக்கு போகிறதுக்காக தான் அன்னைக்கே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கே வந்திருக்காங்க. புனேவில் இருக்க அந்த ஸ்வார்காட் அப்படிங்கிற பஸ் ஸ்டாண்டில் வந்து காலையில் 5:45 மணிக்கு அவங்க போகிற பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க புனேவில் இருந்து சத்தாரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் இருக்க பல்தான் அப்படிங்கிற ஊருக்கு போகணும். அந்த சொந்த ஊருக்கு போகிறதுக்காக தான் அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களோட கெட்ட நேரம் அன்னைக்கு பஸ்ஸு வரவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாலும் அவங்க ஊருக்கு போக வேண்டிய அந்த பஸ் மட்டும் வரவே இல்லை. அந்த பெண்ணுடைய பெயரை எங்கேயுமே குறிப்பிடலை அப்படிங்கிறதுனால சீமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் வச்சுக்கலாம். சீமா பல்தானுக்கு போகிறதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள ஒருத்தன் நோட்டமிட ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்னதுலேருந்து அந்த பொண்ணை நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கான். ரொம்ப நேரமாக இந்த பொண்ணு தனியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அவன் மனசுக்குள்ள ஒரு கொடூரமான எண்ணம் வருது. சீமா ரொம்ப நேரமாக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவன் அவங்கள்ட்ட போய் சின்னதாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல சிஸ்டர்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். சிஸ்டர்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணுக்கு இவன் மேலே சின்னதாக ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் சீமா இவன் கேட்குற எல்லா கேள்விக்குமே பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சீமா கிட்ட அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நீங்க எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு சீமா நான் சத்தாரா மாவட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சத்தாரா மாவட்டத்துக்கு போக வேண்டிய பஸ் இங்கே வராது, பக்கத்தில் இருக்க பிளாட்ஃபார்முக்கு தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சீமா நின்றுட்டு இருக்க இடத்துல தான் அந்த ஊருக்கு போக வேண்டிய பஸ் வரும். ஆனால் இந்த நபர் சொன்னதை நம்பி பக்கத்தில் இருக்க பிளாட்ஃபார்முக்கு போயிருக்காங்க சீமா. யாருன்னே தெரியாத ஒரு நபரை நம்பி போனோம் அப்படின்னா சீமாவுக்கு நடந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் தான் எல்லாத்துக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீமா இவன் சொன்னதை நம்பி பக்கத்தில் இருக்க பிளாட்ஃபார்முக்கு போயிருக்காங்க. அப்படி அவங்கள பக்கத்தில் இருக்க பிளாட்ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போகும்போது அதிகமாக பேச்சு கொடுத்துக்கிட்டே போகிறான். முதல்ல அந்த பொண்ணு தனியாக தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறான். நீங்கள் தனியாக தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அதுக்கு சீமாவும் ஆமா நான் தனியாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததான் அவன் சீமா கிட்ட நான் இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் கண்டக்டராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லியிருக்கான். இதையுமே சீமா நம்பியிருக்காங்க. எனக்கு எல்லா மாவட்டத்துக்கும் எந்தெந்த பஸ் எந்த டைமில் வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உங்களை நான் பஸ் ஏற்றி விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்திருக்கான். இது எல்லாமே சீமாவுக்கு ஒரு நம்பிக்கை வரவழைச்சிருக்கு. இதை நம்பி அவங்களும் அவன் கூடயே அந்த பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஓரமா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பிளாட்ஃபார்முக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிருக்கான். அதாவது சீமாவை கூட்டிட்டு போயிருக்கான். அங்க டிப்போவுக்கு போறதுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஏசி பஸ்ஸை காமிச்சு இதுதான் சத்தாரா மாவட்டத்துக்கு போகும்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட சீமாவும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பஸ்ல ஏறி இருக்காங்க. ஆனா சீமாக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வந்திருக்கு. இந்த சம்பவம் நடக்கும்போது விடிகாலையில மணி 5:45 ஆகுது. அப்ப சீமாக்கு என்ன டவுட் வந்திருக்கு அப்படின்னா, பஸ்ஸுல எந்தவித லைட்டுமே எரியல. பொதுவா ஒரு ஊருக்கு போறதுக்காக பஸ் ட்ராக்ல வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பஸ்ல கண்டிப்பா லைட் எரியும், பேசஞ்சர்ஸ் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. ஆனா இவன் காமிச்சு ஏற சொன்ன பஸ்ல யாருமே இல்லை. அது இல்லாம பஸ்ல எந்தவித லைட்டுமே எரியல, உள்ள யாருமே இல்லை. அதனால சீமாவுக்கு ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, டிரைவர் கண்டக்டர் எல்லாருமே பக்கத்துல தான் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, பஸ் கிளம்பிரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை வர மாதிரியே பேசியிருக்கான். இதை நம்பி சீமாவும் அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்கார ஆரம்பிக்கிறாங்க. அந்த பஸ்ஸு ரொம்பவே இருட்டா இருக்கு. அது ஒரு ஏசி பஸ். அதனால ஜன்னல்கள் எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு. அந்த பஸ்ஸுக்குள்ள அந்த பொண்ணு ஏறி உக்காந்த அடுத்த செகண்ட் இவன் அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி கதவை சாத்திடுறான். இதுக்கப்புறம் அந்த பஸ்ஸுக்குள்ளேயே வச்சு சீமாவை கொடூரமான முறையில ரேப் பண்றான். இது சீமா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கத்தி கூச்சல் போடுறாங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே போராடுறாங்க. இருந்தாலும் சீமா எவ்வளவுதான் கத்துனாலும் வெளியில இருக்க யாருக்குமே கேட்க போறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த பஸ்ஸோட டோர் எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு. ஏசி பஸ் அப்படிங்கிறதுனால அந்த டோர் எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு. இவங்க எவ்வளவுதான் கத்துனாலும் கொஞ்சம் கூட சவுண்டு வெளியே போகாது. இதுக்கப்புறம் அவன் சீமாவை கொடூரமான முறையில ரேப் பண்ணி முடிக்கிறான். ரேப் பண்ணி முடிச்சுட்டு இந்த விஷயத்தை நீ வெளியே சொன்ன அப்படின்னா திரும்பவும் உன்னை தேடி வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸோட டோரை திறந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். இதுக்கப்புறம் சீமா ரொம்ப வேதனையோட அந்த பஸ்ல இருந்து இறங்கி வந்து பேருந்து கண்காணிப்பாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நடந்த அந்த துயரமான சம்பவத்தை சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுத்துட்றாங்க. உடனடியாக போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்த போலீஸ் கிட்ட சீமா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சீமா கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்ட போலீஸ் அவனை தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல போலீஸ் அவன் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாக்குறாங்க. அதுல சீமா சொன்ன மாதிரியே அந்த ஏசி பஸ்ல இருந்து ஒரு நபர் இறங்கி ஓடுறது நல்லாவே பதிவாயிருக்கு. அப்ப லைட்டா விடிஞ்சிருந்துச்சு. அதனால அவனுடைய முகம் அந்த சிசிடிவி கேமராவில் தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா அப்படி அவனோட போட்டோவை பார்த்த போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. கொலை வழக்கு, திருட்டு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேல ஏகப்பட்ட கேஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டு போன ஒரு குற்றவாளி தான் இவன் அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லாவே தெரிய வந்திருக்கு. அப்பதான் போலீஸ் அவனுடைய பெயரை வெளியே விடுறாங்க. அவனுடைய பெயர் தத்தாரே ராம்தாஸ் கேடே. தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த பொண்ணை கொடூரமான முறையில ரேப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. இவனோட போட்டோவை காமிச்சு அந்த பொண்ணுகிட்டையும் வெரிஃபை பண்றாங்க. அவங்களும் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. பாதிக்கப்பட்ட சீமா புனேவில் இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவன் தான் என்ன ரேப் பண்ணதுன்னு சொல்லிட்டு சீமா கன்ஃபார்ம் பண்ணோன்னா இவனை தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 13 தனிப்படை அமைச்சிருக்காங்க போலீஸ். அது மட்டும் இல்லாம ட்ரோன்கள், மோப்ப நாய்களை வச்சு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி போலீஸ் இவனை தீவிரமா தேடிட்டு இருக்கும்போது இவனுடைய சொந்த ஊர் புனே மாவட்டத்தில் இருக்க சீரூர் அப்படிங்கிற தாலுகாவுக்கு பக்கத்தில் இருக்க குனட் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான் தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே. இவனை பிடிக்கிறதுக்காக 13 தனிப்படை போலீஸும் அந்த குனட் அப்படிங்கிற கிராமத்துக்கு விரைந்து போறாங்க. நூற்றுக்கணக்கான போலீஸ் அந்த குனட் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்தோடனே அந்த கிராமத்தில் இருக்க மக்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்ன திடீர்னு இத்தனை போலீஸ் இந்த கிராமத்துக்குள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அப்பதான் அந்த கிராமத்துல இருக்க எல்லாருக்கும் தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே அப்படிங்கிற நபர் தான் இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவத்துல ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப அந்த கிராம மக்கள் எல்லாருமே நியூஸ் பார்க்கும்போது தான் தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறது தெரிய வருது. அவனுடைய சொந்த கிராமம் குனட் கிராமம் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போலீஸ் அவனை தீவிரமா தேடுறாங்க. அந்த குனட் கிராமத்துல தேடிட்டு இருக்காங்க. கூடவே அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் கிராம மக்கள், நூற்றுக்கணக்கான போலீஸ், ட்ரோன், மோப்பநாய் இது எல்லாமே வச்சு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ராம்தாஸ் கேடேவை பத்தி துப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1,00,000 ரூபா பரிசு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் தகவல் கொடுக்குறீங்களோ அவங்க பேரை நாங்கள் வெளியே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட சேஃப்டி எங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி எல்லாரும் அந்த குனட் கிராமத்துக்குள்ள தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. அப்படி போலீஸ் எல்லாரும் தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரகசியமான தகவல் கிடைக்குது. அதாவது ராம்தாஸ் கேடே அங்க இருக்கிற ஒரு கரும்பு தோட்டத்துல ஒளிஞ்சுகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் நூத்துக்கணக்கான போலீஸ், கிராமவாசிகள் எல்லாருமே அந்த கரும்பு தோட்டத்துக்கு போறாங்க. அங்க மோப்ப நாய்களோட போலீஸ் தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. கூடவே அந்த கரும்பு தோட்டத்துக்கு மேல ட்ரோன்கள் எல்லாத்தையுமே பறக்க விட்டு செக் பண்றாங்க. ஆனாலும் போலீஸ்க்கு கிடைச்ச தகவல் படி அவன் அங்க இல்லவே இல்லை. இருந்தாலும் போலீஸ் அந்த கிராமத்தையே சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்ப ராம்தாஸ் கேடே என்ன பண்றான் அப்படின்னா, டிவியில போலீஸ் நம்மளை தேடி நம்ம கிராமத்துக்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய வருது. இதனால போலீஸ்க்கு ஏற்கனவே தகவல் வந்த மாதிரி கரும்பு தோட்டத்துல தான் அவன் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். ஆனா போலீஸ் நம்மள கரும்பு தோட்டத்துல தேடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தப்பிச்சு ஓடி இருக்கான். அப்படி தப்பிச்சு போன ராம்தாஸ் கேடே இன்னொரு கரும்பு தோட்டத்துல போய் ஒளிய ஆரம்பிக்கிறான். போலீஸ் இவனை எப்ப தேட ஆரம்பிச்சாங்களோ காலையிலிருந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இவனும் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக காலையிலிருந்து ஓடிக்கிட்டே இருக்கான். அப்ப இவனுக்கு தண்ணி தாகம் ஏற்படுது, பசிக்க ஆரம்பிக்குது. இதனால அவன் ஒளிஞ்சிருக்க இடத்த விட்டு பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுல போய் தண்ணி கேட்டிருக்கான். அங்க இருக்கிறவங்க இவனுக்கு தண்ணி கொடுக்கும்போது இவன் தான் அந்த புனே பஸ்ல ரேப் பண்ணவன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இவன் மூஞ்ச பார்த்தோன்னே இவன் தான் தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. உடனடியாக அவனுக்கு தண்ணி கொடுத்து சாப்பாடு போடுறாங்க. இவனுக்கும் ரொம்ப பசி அப்படிங்கிறதுனால அங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அப்ப ரகசியமா அந்த நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாங்க. அப்படி போலீஸ் அவனை தேடி வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் அங்க வந்து போலீஸ் எங்க அவன் சொல்லிட்டு கேட்கும்போது, இன்ன வரைக்கும் இங்கதான் இருந்தான், நீங்க வரதை தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க காட்டுல தான் ஓடி இருக்கான், கண்டிப்பா இந்த காட்டுக்குள்ளதான் அவன் எங்கேயாவது இருப்பான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அந்த கரும்பு தோட்டத்து மேலையும் ட்ரோனை பறக்க விடுறாங்க போலீஸ். அப்படி பறக்க விடும்போது அவன் ஒரு இடத்துல பதுங்கி இருக்கிறது நல்லாவே பதிவாகுது.
உடனடியாக அவனை சுத்தி வளைச்சு போலீஸ் அங்கேயே கைது பண்றாங்க. கைது பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்துறதுக்காக அவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கோர்ட்ல கூட்டிட்டு போயிட்டு இவனை காவல்ல எடுத்து 12 நாள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. கோர்ட்ல இதுக்கு அனுமதியும் கொடுத்துட்றாங்க. இப்போ இவனை போலீஸ் கைது பண்ணி சிறையில தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொடூர சம்பவத்துக்கு மகாராஷ்டிரா அரசியல் தலைவர்கள் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவனை கைது பண்ண போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல அவனை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு இளம் பெண்ணை கொடூரமான முறையில ரேப் பண்ணியிருக்கான். இவனுக்கு கண்டிப்பா மரண தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சியும் அரசு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா அரசு சொல்லியிருக்கு. இந்த கொடூர சம்பவத்துல ஈடுபட்ட இவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதே டைம்ல இவனுக்கு ஒரு வக்கீலும் ஆஜராயிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2 பேருமே பஸ்ஸுக்குள்ள அவங்களோட விருப்பத்தின் பேர்ல தான் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கூடவே இந்த சம்பவம் நடக்கும்போது காலையில 5:45 மணி அதிகாலையில அந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு கத்துறது எப்படி வெளியே கேட்காம இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட விருப்பத்தின் பேர்ல தான் 2 பேரும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தத்தாத்ரே ராம்தாஸ் கேடே மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எல்லாமே பெண்கள் தான். இதன் மூலயமா இவன் ஒரு காம கொடூரம் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வருது. இந்த கேஸ்ல கண்டிப்பா இவனுக்கு மரண தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓவராலா இந்த கேஸை நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.